எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் செய்தி பார்த்தேங்க. அந்த செய்தியில் என்ன போட்டிருந்தாங்க தெரியுமா? டாய்லெட் கோப்பை தங்கத்தால் செஞ்சு வச்சுருக்காங்க தெரியுமா? இது எத்தனாயிரம் கோடி? 70,000 கோடியா? 70,000 கோடி போட்டு தங்கத்தால் டாய்லெட் கோப்பை செஞ்சு வச்சுருக்காங்க வெளிநாட்டில். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் கிராமங்களில் இருக்க ஏழை மக்கள் ஒரு முடி மூக்குத்தி கூட எடுக்க முடியாமல் இன்னைக்கு உட்காந்துருக்கோம். காரணம் என்ன? விலைவாசி உயர்வு, தங்கத்தோட விலை உயர்வு. ஏன்னா வெளிநாட்டில் டாய்லெட் கோப்பை தங்கத்தால் செஞ்சு வச்சுருக்காங்களே, அப்போ நம்ம எப்படி முடி மூக்குத்தி எடுக்க முடியும்? அப்போ விலைவாசி உயரத்தானே செய்யும். இந்த மாதிரி கிராமங்களில் இருக்க ஏழை மக்கள்லாம் பாவம், சரியா? தங்கத்தை கொஞ்சம், இந்த தங்க விலைவாசியை கொஞ்சம் குறைஞ்சா இந்த மாதிரி ஏழை மக்கள்லாம் ரொம்ப இல்லாட்டி கூட ஒரு தோடும் ஒரு மூக்குத்தியாவது எடுத்து போட்டு பொம்பளை பிள்ளைகள்லாம் கட்டி கொடுக்கணும். அதுதான் ஏதோ அந்த பிள்ளைங்க போய் இருக்கிற இடத்துல கொஞ்சம் கௌரவம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க நிறைய எடுத்து போடலாம். இல்லாத மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு மூக்குத்தி தோடாவது எடுத்து போட்டு கட்டி கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு போய் கடையில் போய் நின்னாக்கு ஒரு கிராம் விற்கிது இன்னைக்கு விலை 11,800 ரூபா. அந்த 11,800 ரூபாயை சம்பாதிக்கணும்னா அவங்க எத்தனை நாளைக்கு உழைக்கணும் தெரியுமா? ஒரு நாளோட கூலி அவங்களுக்கு 250 ரூபா தான். இங்கே கிராமங்களில் இருக்கவங்கெல்லாம் காட்டு வேலைக்கு போகிறவங்க, அது ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது. அந்த ஒரு நாளைக்கு வர 250 ரூபாயை வச்சு அவங்க சாப்பாடு செலவை பார்த்து, வீட்டு செலவை பார்த்து, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பிடிச்சி, வாயை கட்டி வயிற்றை கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பிடிச்சி அதை கொண்டு போய் பிள்ளைகளுக்கு நம்ம நகை எடுத்து போட்டு கட்டி கொடுக்கணுமே அப்படின்னு ஆத்திரப்பட்டு கொண்டு போய் எடுக்கலாம்னா அங்கே விலைவாசி உயர்ந்து நிற்கிது. அவங்க என்ன செய்வாங்க? ஏதோ ஒரு பவுனுக்கு எடுக்கிறத, ஒரு 2 பவுனுக்கு எடுக்கிறத ஏதோ ஒரு பவுனுக்காவது எடுத்து போட்டு கட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் எடுக்க போனால் அங்கே விலைவாசி உயர்ந்து நிற்கிது. அப்போ அதை நினச்சி அவங்கெல்லாம் மனசு எவ்வளோ வேதனைப்படும் சொல்லுங்கள். அதனால தங்கத்தோட விலையை கொஞ்சம் குறைஞ்சா இந்த ஏழை மக்கள் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. ஏதோ பொம்பளை பிள்ளைகளை பெற்றவங்க ஏதோ ஒரு மூக்குத்தி தோடாவது எடுத்து போட்டு கட்டி கொடுப்பாங்க இல்லையா? அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வசதியாக இருக்கவங்க நிறையா எடுத்து போட்டு கட்டி கொடுக்கலாம். வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, இல்லாத ஏழை மக்கள்லாம் அன்னாடு வேலைக்கு போகிறவங்க, கூலிக்காரவங்க தான் அதிகமாக கிராமங்களில் இருக்கிறாங்க. அந்த அந்த கூலிக்காரவங்களாம் பாவம் என்ன பண்ணுவாங்க? அதுலேருந்து 10 ரூபா மிச்சம் பிடிச்சி பிள்ளைகளை வளர்க்கணும், செய்யணும். அதுக்கு ஆஸ்பத்திரி செலவுலேருந்து நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் 10 ரூபா மிச்சம் பிடிச்சி அதுலேருந்து பிள்ளைகளுக்கு எடுத்து போட்டு பொம்பளை பிள்ளைகளை அதில் கட்டி கொடுக்கணும்.
அப்படிங்கல இந்த நகை விலை கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும். இந்த ஏதோ இந்த ஏழை மக்கள் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. வெளிநாட்டில் கோப்பை தங்கத்தால் டாய்லெட் கோப்பை செஞ்சு வச்சுருக்காங்க, அது அவங்களோட வசதி. நம்ம வசதிக்கு ஏதோ தமிழ்நாட்டில் கொஞ்சம் விலை, கொஞ்சம் தங்க விலை குறைஞ்சிச்சுன்னா இந்த ஏழை மக்கள் வாங்கி ஏதோ அவங்க பிள்ளைகளுக்கு போட்டு ரொம்ப இல்லாட்டி கூட ஒரு தோடு முகத்தையாவது எடுத்து போட்டு கட்டி கொடுப்பாங்க. அதனால் தங்க விலை குறைஞ்சா அந்த ஏழை மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சொல்கிறது உண்மைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. சரியா?